யாழ்ப்பாணம் சாவக்கச்சேரியில் தன்னுடைய வீட்டிற்கு முன்னால் இருந்த அந்த டெண்டு கொட்டகைதான் சிறுவன் ஜோசப் தேவானந்தன் சினிமா கற்றுக்கொண்ட திரைப்படக் கல்லூரி. அந்த டெண்டு கொட்டகை பின்னாளில் தெய்வேந்திரா தியேட்டராக குடும்ப சொத்தாக உருமாறிய பிறகு தினம்தோறும் திரைப்படங்களை பார்த்து பார்த்து தன்னுடைய சினிமா ஆர்வத்தை மென்மேலும் பெருக்கிக் கொண்டார் இயக்குனர் ஜோ தேவானந்த். 1958 வட்டுக்கோட்டை யாழ்ப்பாண கல்லூரியில் ரசாயன ஆசிரியராக பணியில் சேர்ந்தார். யாழ்ப்பாண கல்லூரியில் கதைகளை எழுதி பல மேடை நாடகங்களை மாணவர்களையும் ஆசிரியர்களையும் இணைத்து அவர் மேடையேற்றினார். அந்த காலத்தில் புகழ்பெற்ற இவரது நீயும் நானும் என்கிற நாடகத்தில் தான் பாலு மகேந்திரா என்கிற மாணவரை நடிகராக அறிமுகம் செய்தார். 1965 தன்னுடைய நண்பர் தேவகுலத்துங்கம் என்பவரோடு இணைந்து பாசநிலா என்றொரு கதையை எழுதி அதை 16 மில்லிமீட்டரில் முழுநீள திரைப்படமாக தயாரித்து ஒளிப்பதிவு செய்து இயக்கினார். பாசநிலா இலங்கையில் தயாரிக்கப்பட்ட முதல் முழுநீள 16 மில்லிமீட்டர் திரைப்படம், இலங்கையில் தயாரிக்கப்பட்ட நான்காவது தமிழ் திரைப்படம், யாழ்ப்பாணத்தில் தயாரிக்கப்பட்ட முதல் தமிழ் திரைப்படம், லண்டனில் திரையிடப்பட்ட முதல் இலங்கை தமிழ் திரைப்படம். பாசநிலாவுக்கு பிறகு 12 சிங்கள திரைப்படங்களை அவர் இயக்கியிருக்கிறார். அந்த 12 சிங்கள திரைப்படங்களும் பாக்ஸ் ஆபீஸ் ஹிட் திரைப்படங்களாகும். இலங்கை இந்திய கூட்டு தயாரிப்பான பைலட் பிரேம்நாத் திரைப்படத்தின் இணை இயக்குநராக பணி செய்தவர் மக்கள் கலைஞர் ஜெய்சங்கரோடு இணைந்து ரத்தத்தின் ரத்தமே என்கிற திரைப்படத்தை இயக்கினார். 83ஆம் ஆண்டு ஏற்பட்ட இனக்கலவரம் 30 ஆண்டுகள் நடந்த உள்நாட்டுப் போர், இடப்பெயர்வுகள், புலம்பெயர்வுகள் என இவருடைய சினிமா வாழ்க்கைக்கு ஒரு புள்ளி வைத்திருந்தாலும் சினிமாவின் காதலன் இயக்குனர் ஜோ தேவானந்த் இன்னும் உயிர்ப்புடன் 94 வயதிலும்.
வணக்கம்.
ஏப்ரல் 26ஆம் தேதி நார்வேயில் நடைபெற்ற 16வது நார்வே தமிழ் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் இந்த வருடத்திற்கான வாழ்நாள் சாதனையாளர் விருதை இயக்குனர் ஜோ தேவானந்த் அவர்கள் பெற்றார். அவர் சார்பில் அந்த விருதை விழா மேடையில் அவருடைய இளைய மகன் ரவிசாந்த் தேவபாலன் தேவ் ஆனந்தன் அவர்கள் குடும்பத்தினரோடு சென்று அந்த விருதை மேடையில் மகிழ்ச்சியாக பெற்றுக்கொண்ட காட்சிகள் தான் இவை. பாசநிலா திரைப்படத்தோடு தொடர்புடைய சில கலைஞர்கள் மட்டுமே இன்னும் உயிர் வாழ்கிறார்கள். அதில் கதாநாயகியாக நடித்த ஐடா தெய்வேந்திரன் அவர்களை இப்போது சந்திக்கிறோம்.
என்னுடைய பேர் Ida Thuraisingam, maiden name.
ம்.
Studied in Chundikuli, Chundikuli girls காலேஜில் தான் படித்தேன். பக்கத்தில் தான் வீடு இருந்தது.
ஓகே. இப்போ நீங்கள் எங்கே இருக்கிறீங்க?
நாங்கள் இப்போ ஆஸ்திரேலியாவில் citizens for almost 36 years.
Okay.
ஆஸ்திரேலியாவில்
ஓகே.
இங்கே சுண்டுக்குழிக்கு பக்கத்தில் தான் எங்களோட வீடு இருந்தது. மிஸ்டர் தேவானந்தன் பிரதரை தான் நான் மேரி பண்ணேன். He was a school teacher and I studied under him.
Okay, good. ம். ம்.
So I got married when I was 19. 19 வயதில் நாங்கள் மேரி பண்ணிட்டோம்.
ஓகே.
அப்போ 2 இயர்ஸ் டைமில் இந்த படம் தயாரிக்க வந்தோம்.
ஸோ அந்த டைம் வந்து நீங்கள் உங்களுக்கு என்ன ஏஜ் இருக்கும் மேம்?
அப்போ எனக்கு 21 வயது.
21 வயது. உங்களுக்கு எப்படி இந்த சான்ஸ் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது இந்த மூவிக்கு?
எந்த brother in law was a bachelor, Mr. Devanand, and he was quite nice looking.
ம்.
And my mother in law, அவக்கு இவர் எழுதின மூவியே எல்லாம் மென்னாக தான் வச்சார், ஆம்பளைகளோட தான்.
ம். ஸ்கிரிப்ட்ஸ்.
அப்போ அவ சொன்னால், அதென்னண்டு நீ ஆம்பளையில வச்சு நடிப்பீர், படமே ஓடாது, பொம்பளைகளுக்கு கட்டாயம் வேணுமெண்டு. பின்ன அவ பிறகு அப்படி சொன்னதால் அவர் பேருந்து ரீரைட் பண்ணி ஒரு ஃபிலிம் ஸ்டாரை தேடி கொண்டிருந்தேன்.
ம்.
எங்களோட மதர் இன்லா இன்சிஸ்ட் பண்ண, சேஃப் தானே, தம்பியாட்ட ஒய்ஃப் நடித்தா, அதால் I was pushed into this.
ம்.
எனக்கு அவ்வளோ பெரிய நடிப்பு இல்லை, ஆனாலும் கன்சென்ட்டுக்காக நான் வந்து தயாரானேன். அப்போ ஏ மெனோரன் தான் என்னோட பார்ட்னர் பண்ணவர். அவர் அப்போ ஜானியன் படித்து கொண்டிருக்கிறார்.
ஓகே.
என்னால் பார்க்க ஒரு கொஞ்சம் இளமையாக இருப்பார். சென்ட் ஜான்ஸில் படித்து கொண்டிருக்கிறார்.
அப்போ உங்களுக்கு ஜூனியர்?
ஓ, நான் 21 ஆயிட்டுது. அவர் 18 19 இருக்குமென்னு நினைக்கிறேன் யூனிவர்சிட்டிக்கு போகும் முதல்.
ஆ. ஓகே.
அப்போ இந்த படம் தயாரிக்கக்குள்ள நாங்கள் நடிக்கவும் பட்டு நைட்ஸில் டே டைமில் எல்லாம் ஃபிலிம் ஷூட்டிங் நடக்கும்.
ம்.
அப்போ என் ஹஸ்பண்ட் என்னை கூட்டி கொண்டு போவேன். ஸோ அது பிரதரை ஹெல்ப் பண்ணுறதாக முடிஞ்சது. நாங்களும் பிரதரின்லோட ரிக்வெஸ்ட்டுக்காக நடிக்க ஏற்பாட்டேன்.
ஆ, குட் குட்.
சொல்லி கொடுத்தபடி செய்தேன். ஆனால் ஊமை பெண்ணாகத்தான் நடித்தேன்.
அந்த கேரக்டர் வந்து ஊமை பெண்.
ஊமை.
ஸோ அப்போ பாசநிலா மூவியில் கிட்டத்தட்ட எத்தனை நாள் ஷூட்டிங் பண்ணியிருப்பீங்க, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
நிறைய நாட்கள் சென்றது. கொஞ்சம் கொஞ்சம் சீக்வன்ஸாக தான் நடந்து கொண்டு வந்தது.
ஓகே.
நான் நடிக்க வேண்டிய இடங்களுக்கு தான் நான் போனேன். நான் சிலது யார்ட்டையும் வீடு வழியாக நடந்தது, சிலது காலேஜில் நடந்தது, ஜஃப்னா காலேஜில், சிலது வேறு இடங்களில் நடந்தது.
ஆ, கிட்டத்தட்ட ஒரு ஓகே. ஓகே.
ஃபைனல் இது வந்து ஒரு அப்ஸ்டேரில் அந்த ஏஇ மெனோரன் வழியால் பாய போகிறேன்.
ம்.
அந்த நேரத்தில் இந்த குரல் வந்தது. அப்போ அந்த சீன் ஒரு அப்ஸ்டேரில் நடந்தது,
ஓ. ம். ஸோ அந்த நேரம் தான் உங்களுக்கு வாய்ஸ் வந்தது.
வாய்ஸ் வந்தது.
ஆ, ஓகே ஓகே. ஸோ அது வரைக்கும் நீங்கள் ஊமை பெண்ணாக தான் நடிச்சீங்க. பாசநிலா மூவியில் உங்களுக்கு மறக்க முடியாத மெமரிஸ் என்ன இருக்குது? நீங்கள் சந்தித்த சந்தோஷமான மெமரிஸாக இருக்கும், துக்ககரமான மெமரிஸாகவும் இருக்கலாம்.
இல்லை, சில வேளைகளில் கொஞ்சம் ஸ்ட்ரெயின், நைட் மிட் நைட் எல்லாம் நடக்கும். நான் தூங்கியும் போயிடுவேன், என்று எழுப்பி விடுவான்.
ம்.
அந்த ஹோல் நல்ல நல்ல மெமரிஸ். என்னென்னா அநேக பேரை சந்திக்க வேண்டியிருந்தது. கன பேரோடு உறவாட முடிந்தது. கன பேர் ஃப்ரெண்ட்ஸ் ஆகினோம் அதுக்கு பிறகு. அப்படி நல்ல மெமரிஸும் இருந்தது.
ம்.
ஆனால் பேருந்து எல்லாம் முடிஞ்ச பிறகு தான் எனக்கு தெரியும் நான் தான் அந்த ஃபர்ஸ்ட் மூவி தமிழ் ஸ்டார். ஆனால் இப்போவும் பேசுவேன் எங்கேயும் கதைக்கக்குள்ள இவ மூவி ஸ்டார், இவ தான் ஃபர்ஸ்ட் தமிழ் மூவி ஸ்டார்னு கதைப்பேன்.
குட்.
சில நேரத்தில் எம்பரசிங், ஆனால் சொல்லுவினோம்.
ம். உங்களுக்கு மறக்க முடியாத நினைவு ஏதாவது ஒரு இன்சிடென்ட் ஒன்று சொல்ல முடியாதா?
ஒரு தடவை கம்ஃபர்டபுளாக போய் கம்ஃபர்டபுளாக வந்தேன். My husband was with me.
ம்.
So அதில் எனக்கு ஒரு பிரச்சனையும் இருக்கையில். மற்றது எனக்கு ஃபாதரும் மதருமா வந்தது ஜோட ஒய்ஃபோட கசின்,
ஓகே.
அவன் நல்ல ஃப்ரெண்ட்ஸ்.
அப்போ ஸோ சரௌண்டிங் ஃபுல்லாகவே உங்கள் ரிலேட்டிவ்.
சரௌண்டிங் ஒரு ஹாப்பி மெமரிஸ் தான் இருந்தது.
ஓகே ஓகே ஓகே. உங்களுக்கு டிரெக்டர் ஜோ தேவானந்த் அவரோட உள்ள அந்த தொடர்பு?
இவர் வந்து என்னுடைய brother in law. Before he got married, we got married.
Okay
Our second in the family, my husband was fourth in the family. But we were in love, so they didn't object. We got married earlier. நானும் ஒரு பொண்ணு தானே ஃபேமிலியில்.
okay okay.
அப்பேருந்து அவர் வந்து பிரதர் இன் லா இருந்தபடியாக நான் அவர் படம் தயாரிக்க ஒப்ளைஜ் பண்ண வேண்டியிருந்தது. But very good relationship with families, so it was good.
Good. So அவர் இந்த ஃபில்மை டிரெக்ட் பண்ணும்போது அவரோட நீங்கள் ஒர்க் பண்ணும்போது அவரை எப்படி நீங்கள் பார்த்தனீங்க ஒரு ஃபில்ம் டிரெக்டராக?
Very competent and மிச்சம் கரசனையாக ஒவ்வொரு பாயிண்ட்டையும் வடிவாக பார்த்து வெல்லும் அவதானமாக எல்லாம் செய்தார். அதை நான் அப்சர்வ் பண்ணேன்.
ம்
எல்லாம் ப்ரிசைஸாக வடிவாக செய்தார். அவருக்கு ஒரு தோழனும் இருந்தார், அவர்கிட்ட ஃப்ரெண்ட்.
ம்
அவரும் he was involved.
ம்.
ரெண்டு பேரும் தான் இதை தயாரிச்சு நம்ம ஸ்டார்டில். It was their joint effort and Joe did very well. That was the first start, this movie. After that he produced many films.
O
அந்த மூவியில் நடித்த எல்லா ஆட்களும் தங்களோட பெஸ்ட்டை தான் செய்தாங்க.
குட்
இந்த ஏ மேனோனோட இன்னொரு யங் ஃபெலோ நடித்தார், அவர்கிட்ட ரைவல் மாதிரி. Very good acting. எல்லாரும் தங்களோட தங்களோட பாட்டை மிச்சம் வடிவாக செய்தவை.
குட்.
மெச்சத்தக்கதாக இருந்தது when it was produced.
Produce. அது பிறகு நீங்கள் ரிலீஸ் ஆகணும்னு பார்த்துனீங்களா அந்த மூவியை?
ஓ, இது ஒரு ஸ்கூல் மூவியாக தான் போனது.
போனது. ஓகே.
ஏன்னா இதில் வேறு விதமான சீன்ஸ் இல்லை தானே.
ஆமாம்.
அப்போ எல்லாம் ஸ்கூல்ஸுக்கு போச்சு.
ஆ
எல்லாம் வன்னியம்மா ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தாங்க எல்லா கன இடங்களில். ஸோ மோஸ்ட்லி ஆல் நியூ இது இவர் தயாரித்த ஃபர்ஸ்ட் இதாண்டு.
ஆ. Anyway, thank you very much எங்களுக்கா எங்களை தந்து ஒரு சிறந்த ஒரு இன்டர்வியூ எங்களுக்கு தந்ததுக்காக நன்றி, வணக்கம்.
ஓகே.
பாசநிலா தொடர்புடைய ஒரு பத்திரிகை விளம்பரத்தை அண்மையில் பார்க்க கிடைத்தது. அதில் தேவ் அண்ட் தேவ் வழங்கும் பாசநிலா என்று அச்சிடப்பட்டிருந்தது. கதைநாயகி ஐடா தேவேந்திரன் அவர்களைப் போலவே நகைச்சுவை பாத்திரமேற்று நடித்த நடிகர்களுள் ஒருவரான ரெவரன் ஐசாக் செல்வரட்னம் அவர்களை இப்போது சந்திக்கிறோம்.
எல்லோருக்கும் அன்பான வணக்கம். இந்த வேளையிலே திரு நீதிதேவன் அவர்கள் பாசநிலா படத்தோடு சம்பந்தப்பட்டவர்களை சந்தித்து சில தகவல்களை சேகரித்துக் கொண்டு வருகிறார்.
அவர் பாசநிலா படத்தை எடுத்த திரு Joe Devanand அவர்களையும் சந்தித்து வேறு யார் இருக்கிறார் என்று கேட்டபொழுது அநேகர் இறந்து விட்டார்கள். ஆனால் செல்வரட்னம் என்றொருவர் கனடாவிலே ஒரு கிறிஸ்தவ ஊழியக்காரனாக இருக்கிறார், அவரை நீங்கள் சந்தித்தால் தகவல்களை எடுக்கலாம் என்று சொல்லியிருக்கின்றார். நீதிதேவன் என்னோடு தொடர்பு கொண்டார். தொடர்பு கொண்ட பொழுது சில விவரங்களை அதை பற்றி சொல்லும்படி கேட்டுக்கொண்டார். அதற்கிணங்க சில தகவல்களை நான் உங்கள் மத்தியிலே பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அதாவது எனக்கு சிறு வயதிலிருந்தே இந்த நாடகத்திலே ஒரு ஆர்வம் இருந்தது. காரணம், பாடசாலை நாடகங்களிலும் YMCA நாடகங்களிலும் நாங்கள் நடித்து கொண்டு வந்தது. அது மாத்திரமல்ல, எங்கள் வீட்டுக்கு பக்கத்திலே தான் கலையரசு சொர்ணலிங்கம் அவருடைய வீடும் இருந்தது. ஆகவே அங்கே இரவிலே நாடகங்கள் பழகுவார்கள். நாங்களும் போயிருந்து பார்ப்போம், சில நாடகங்களிலே நடிப்போம். அதனால் என்னுடைய தாயார் என்னை பேசுவார், கூத்தாடுவதும் கும்மாளம் அடிப்பதும் ஆத்தாதவன் செயல், நீ ஏனடா இதுக்குள்ள நடுக போய் விடுகிறாய் என்று சொல்லி பேசுவார். நான் கலையரசு சொர்ணலிங்கம் ஐயாவிடத்திலே இப்படி அம்மா பேசுகிறார் என்று சொன்ன பொழுது அவர் சொன்னார், அம்மாவுக்கு சொல்லும், கூத்தாடுவதும் கும்மாளம் அடிப்பதும் ஆத்தாது, அது அவன் செயல். அதாவது கடவுளுடைய அருள் இல்லாமல் ஒருவன் கூத்தாட முடியாது, நாடகம் நடிக்க முடியாது, நடிக்க முடியாது, இது அவன் செயல், கடவுளுடைய செயல் என்று சொல்லும் என்று சொன்னார். ஆகவே எதிரே எனக்கு ஒரு கூடிய ஆர்வமும் வந்தபடியால் கூடிய நாடகங்களிலே நடித்து பல பல பரிசுகள், தங்கப்பதக்கங்கள் கூட எனக்கு கிடைத்திருக்கின்றது. அது மாத்திரமல்ல, இந்த நவாலி ஊரிலே அநேக கலைஞர்கள் இருந்தார்கள். கலையரசு சொர்ணலிங்கம் இருந்தார், திரு எஸ் அருமநாயகம் இருந்தார், நிர்மலா படத்தின் டைரக்டர் ஏ ரகுநாதன் இருந்தார். அந்த நிர்மலா படத்தை எடுப்பதற்கு ஒரு முன்னோடியாக இருந்தவர். அவரை தவிர பல கலைஞர்கள், ஐசக் இன்பராஜா இருந்தார், ராம் சின்னத்துரை என்ற ஒருவர் இருந்தார், இன்னும் எத்தனையோ பேர் இருந்தார்கள். ஆகவே அதிலே நானும் ஒருவனாக இருந்து செயல்பட்டதை என்னாலே காணக்கூடியதாக இருக்கின்றது. அதாவது நான் இந்த படத்திலே பாசநிலாவிலே நடிப்பதற்கு காரணம் திரு ஜோ தேவானந்தன் அவர்களும் தேவ குலத்துங்கம் அவர்களும் என்னை வந்து சந்தித்து இந்த படத்திலே நடிக்க வேண்டும் என்று கேட்டார்கள். நான் அதற்கு மறுத்து விட்டேன். ஏனென்றால் என்னுடைய அம்மா விரும்ப மாட்டார், தாயார் விரும்ப மாட்டார். அவர்கள் தாயாரை சந்தித்தார்கள். சந்தித்த பொழுது ஜோ தேவானந்தனுடைய மாமனார், அதாவது அருள் திரு ஏசிங்கம் போதகர் அவர்கள் என்னுடைய குடும்பத்தோடு நெருக்கமானவர். அவர்தான் எனக்கு திருமுழுக்கும் கொடுத்தவர். ஆகவே அவருடைய மருமகன் என்று அறிந்ததும் அவ அம்மா ஓரளவுக்கு சம்மதித்தார். இதனாலே நான் அந்த படத்திலே அவர்களோடு சேர்ந்து நடிக்கக்கூடியதாக இருந்தது. அப்படி நடிக்கின்ற பொழுது அநேக காட்சிகளை அவர்களோடு சென்று படப்பிடிப்பு நடத்தி கொண்டு வந்ததுண்டு. அதிலே எனக்கு எல்லாம் ஞாபகத்திலே இப்பொழுது இல்லை. ஏனென்றால் இப்போ கிட்டத்தட்ட 60 வருஷத்துக்கு முன்பு மருதனாமனை ரயில்வே ஸ்டேஷனிலே ஒரு காட்சி படப்பிடிப்பு நடந்த பொழுது அந்த ஒரு புகை வண்டியை நாங்கள் பார்த்து கொண்டிருந்தோம். ஆனால் அதற்கு முதல் யாழ்தேவி வந்தது. அப்பொழுது ஜோ தேவானந்தன் சொன்னார், செல்வரட்னம் கையை நீட்டி அதை மறையும், பஸ் மறைக்கிறது போலே என்று. நான் கையை நீட்டி நீட்டி மறைத்தேன். அது யாழ்தேவி நிற்காமல் போனது. நான் ஒரு கல்லை தேடி எறிவதற்கு முன்பு யாழ்தேவி சுண்ணாகம் போய் சேர்ந்து விட்டது. அப்படி சில சில இயற்கையான காட்சிகளோடு சேர்த்து அவர் இந்த படைப்போடு நடித்து மிகவும் வல்லமையோடு அதை செய்தார். ஆனால் அந்த காலங்களிலே தமிழ் படங்கள் இந்திய படங்களில் செல்வாக்கு அதிகமாக இருந்தபடியால் இலங்கை படங்களுடைய செல்வாக்கு மிகவும் குறைவாக இருந்ததை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இந்த பாசநிலா படம் அதிலே நடித்தவர்கள் எல்லாரும் மிகவும் திறமைசாலிகள். அப்படிப்பட்டவர்களை ஜோ தேவானந்தன் அவர்கள் தேடி தேடி போய் கண்டுபிடித்து அவர்களை அந்த இடத்திலே நடிப்பதற்கு அவர்களை ஊக்குவித்தார். அவர்களை மூலம் நடித்தார். ஆனபடியினாலே அந்த படம் ஒரு வெற்றி படம் என்று சொல்லுகின்ற அளவுக்கு இல்லாவிட்டாலும் ஒரு நல்ல படம் என்று பலர் பார்த்து பாராட்டக்கூடியதாக இருந்தது. இதிலே 3 பேர் முக்கியமானவர்கள். நகைச்சுவை காட்சிக்கு 3 பேரை எடுத்தார்கள். அதாவது நான் ஒன்று, என்னுடைய உயரம் 6 அடி அப்பொழுது. இன்னொருவர் எளிய தம்பி என்றிருந்தவர். அவர் இந்த தினகரன் விழாவிலே மாட்டு வண்டில் சவாரி செய்து அதிலே ஆட்களை கொண்டு ஓடுவிக்கிறவர் அவர். இன்னொருவர் அப்பன் என்று சொல்லுகிற மாவட்ட கொடுத்தார். நான் 6 அடி உயரம், மிஸ்டர் இளையதம்பி அகலமானவர், மிகவும் மொத்தமானவர். அப்பன் என்று சொல்லப்படுவர், அவர் 2.5 அடி உயரம் உள்ளவர். ஆகவே 3 பேரையும் சேர்த்து அவர் ஒரு நகைச்சுவை காட்சியை இயற்கையாக எடுத்து அநேகருடைய பாராட்டுகளை பெற்றதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. இதிலே நான் அவரோடு சேர்ந்து பங்கு பெற்றினது எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. ஒரு காரியத்தை நான் குறிக்க விரும்புவது என்னவென்றால், திரைப்படத்திலே கலைஞர்கள் எவ்வளவு தூரம் சிறப்பாக வல்லமையாக உன்னதமான படங்களை தயாரித்தாலும் தனிப்பட்ட வாழ்க்கையிலே அவ்வளவு சிறப்பாக இருப்பதில்லை. ஆனால் இது யோ தேவானந்தன் அவர்கள் தனிப்பட்ட வாழ்க்கையிலே மிகவும் அன்பும் அக்கறையும் உண்மையும் உத்தமமும் சுத்தமும் உள்ள ஒருவராக இப்பொழுதும் அவர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். ஆனபடியினாலே அவருடைய படம் சமுதாயத்திலே பெரிய வெற்றியை காணாவிட்டாலும் நல்லவர்கள் மனதிலே ஒரு பெரிய வெற்றியை காணது. ஆனபடியினாலே அவரை பாராட்டுவது, அவரை கௌரவிப்பது மிகவும் சிறந்ததாக கருதுகின்றேன். இப்படிப்பட்ட ஒரு சிந்தனையை திரு நீதிதேவன் அவர்கள் எடுத்ததை இட்டு நான் மிகவும் பாராட்டுகிறேன். என்னுடைய வாழ்த்துக்களும் பாராட்டுதலும் அவருக்குரியது. நன்றி, வணக்கம்.
நன்றி ரெவரன் ஐசாக் செல்வரட்னம் அவர்களே. யாழ்ப்பாண கல்லூரியில் ரசாயன ஆசிரியராக திரு ஜோ தேவானந்த் அவர்கள் இருந்த காலத்தில் தன்னுடைய நண்பர் தேவகுலத்துங்கம் அவர்களோடு இணைந்து பல மேடை நாடகங்களையும் மேஜிக் ஷோக்களையும் நடத்தினார் என்று அறிந்தோம். அதில் முக்கியமாக நீயும் நானும் என்கின்ற நாடகத்தில் பாலு மகேந்திரா அவர்களை கதாநாயகனாக அறிமுகம் செய்தார் என்றும் அறிந்தோம். இவர் சீதா முத்து தம்பி. இவர் அந்த நாடகத்தில் கதை நாயகியாக நடித்தவர். இப்பொழுது கண்டியில் வாழ்ந்து வருகிறார். இந்த படத்தில் குடத்தோடு இருப்பவர் பெயர் கௌரி மனோகரி. அவரும் அந்த நாடகத்தில் நடித்தவர். இப்பொழுது லண்டனில் வாழ்ந்து வருகிறார். பாசநிலா 16 மில்லிமீட்டரில் எடுக்கப்பட்ட திரைப்படம். நீங்கள் யாழ்ப்பாணத்தில் ஷூட் பண்ணி அதை கொழும்புக்கு அனுப்பி, கொழும்பிலிருந்து அவர்கள் ஜெர்மனிக்கு அனுப்பி, ஜெர்மனியில் அது ப்ராசஸ் ஆகி நெகட்டிவாக உங்கள் கைவசம் மறுபடி வந்து சேரும்.
ம்
ஒரு எடிட்டர், சவுண்ட் இன்ஜினியர் போன்ற எந்த விதமான டெக்னிக்கல் சப்போர்ட்டும் இல்லாத அந்த காலத்தில் உங்கள் திரைப்படத்தினுடைய வசனங்களை எப்படி பதிவு செய்தீர்கள்?
ம்
வசனங்களையும் இசையையும் படத்தோடு எப்படி சிங்க் பண்ணினீர்கள்? ஆசிரியராக இருந்த உங்களுக்கு இது எப்படி சாத்தியமாயிற்று? ஆச்சரியமா இருக்கு சார்.
நான் ஸ்கூலில் இருக்கைக்குள்ளேயே எனக்கு இந்த எடிட்டிங் மற்றது இது மெகசைன்ஸில் வாசித்து அறிகிறேன் நான். அப்போவே யோசிச்சேன், நான் இப்படி செய்தால் நான் இப்படி செய்யணும், இப்படி செய்யணும். அதுக்கு தேவையான கருவிகளை வேண்டி வச்சுருந்தேன் நான் அதிகமான. கொழும்புக்கு வர்ற நாட்களில் அந்த ஃபோட்டோ சினெக்ஸ் என்ற ஒரு கடை இருக்குது. அங்கே போய் அந்த மேனேஜரோட காய்ச்சி இப்படி செய்ய போகிறேன், என்ன சரி என்ன செய்யலாம்னு கேட்டால் அவர் சொல்லித் தருவார், இப்படி ஒரு சாமான் இருக்குது, அதுக்கு நீ பை அது வேணுன்னா தான் இது செய்யலாம், அது வேணுன்னா தான் இது செய்யலாம், போடலாம் அப்படின்னு. அப்படியே எல்லா எல்லா நுணுக்கங்களையும் அவர்கிட்ட இருந்து கற்றுக்கொண்டேன். அது எல்லாம் என் வீட்டில் தான் ஹோட்டலில் வச்சு தான் எல்லாம் செய்கிறேன் நான். எடிட்டிங், ஒரு எடிட்டிங் செய்கிற ஒரு டேபிள் பண்ணி அது கொழும்பில் அரச கிரைண்டாக பண்ணி, மற்றது ஃபில்மில் அதை எப்படி ஒட்டி ஒட்டுறது அதெல்லாம் படித்து படித்து அதில் வாசித்து எல்லாம் ஒன்று ஒன்றா செய்து ஒரு ஹெல்ப்பும் இல்லை, நான் தான் தனியாக. அப்போ அப்படியே ஒரு படம் ஹோல் லைன் படமாக வந்தது. அந்த படம் அந்த இதை கொண்டு கடைசியாக கிட்டத்தட்ட ஒரு 2 ஹவர்ஸோ 2.5 ஹவர்ஸ் படம் மாதிரி வந்திருக்கு நெட்டு. அதுக்கு பிறகுதான் போய் வேறு காட்டுவோம் வந்து கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸு கூப்பிடிச்சு முழு இதுவும் பார்த்து ஒரு ஃபுல் ஷோ ஒன்று வச்சேன். அதுக்கு டிக்கெட்டு ஒன்றும் இல்லை, காசு இல்லை, ஒன்றும் இல்லை. செய்கிறத செய்து விட்டு காட்டி எல்லாரும் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க, சொல்லி சொன்னோம்.
கம்ப்யூட்டரில் எடிட்டிங் செய்கிற இன்றைய காலகட்டம் மிகவும் எளிதானது. அன்றைய காலகட்டம் அப்படி அல்ல. ஃபிலிம் ரோலை எடுத்து அதில் தேவையற்ற பகுதியை பார்த்து பார்த்து வெட்டி நீக்கிவிட்டு தேவையான பகுதிகளை ஒரு டேப் வைத்து ஒட்ட வேண்டும். தவறுதலாக ஒரு ஃப்ரேமை வெட்டிவிட்டால் அந்த ஃப்ரேமை மறுபடியும் உங்களால் ஷூட் பண்ண முடியாது. அந்த தொழில்நுட்பத்தை வெறும் புத்தகங்களை மட்டுமே பார்த்து கற்றுக்கொண்ட ஒரு மனிதர் ஒரு திரைப்படத்தை எடுத்து முடித்தார் என்றால் இவர் எவ்வளவு பெரிய சாதனையாளர். ஆரம்பத்தில் பாசநிலா திரையிடப்பட்ட போது பிக்சரும் சவுண்டும் நான் சிங்கிள் தான் சில காட்சிகள் இருந்திருக்கிறது. அதை நீங்கள் எவ்வாறு சரி செய்தீர்கள் என்பதை சொல்லுங்கள் சார்.
வேறு சவுண்டு சிங் பண்ணுறதுக்கு மெஷின் இல்லை. முதல் செய்யக்குள்ள சவுண்டு ஒரு இதில் பிக்சர் இன்னொரு ஃபிலிமில் ஓடும். அதுக்கு எங்களோட 2-3 சயின்ஸ் இன்னொரு ஒன்று லூதர் செல்வராஜான் இருந்தார், இன்னொரு ஆள் ஒரு ஃபிசிக்ஸ் டீச்சர் இருந்தார். பின்ன அதே இதுக்கு ரெண்டு பேரையும் போட்டு ஒரு ஆளுக்கு சவுண்டு, ஒரு ஆளுக்கு பிக்சர். அப்போ ஓடைக்குள்ள நாங்கள் சரியான இடத்துல ஸ்டார்ட் பண்ண சொன்னால் அவர் ஸ்டார்ட் பண்ணுவார். அப்படி ஸ்டார்ட் பண்ண கொஞ்சம் பிந்தான் கூட குறைய காட்டும். அது அப்படி செய்யலை. அது 2-3 தரம் ட்ரை பண்ணாங்க. வீட்டுக்குள்ளே எங்களோட வீட்டில் தான் செய்கிறாங்க. வீட்டில் பெரிய ஹால் இருக்குது. அப்போ ஒரு பக்கத்தில் விண்டோ, அதில் வச்சு இன்னொரு அதை செய்தால் ஒரு அளவுக்கு சிங்க் பண்ணும். ஒரு மிச்ச நேரத்துக்கு சரி வராது, கொஞ்சம் லிப் மூமெண்ட் மாறும். அப்போ நீங்கள் சொல்கிற சரிதான். ஆனால் அப்படி பெரிய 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 ஸ்கேலில் செய்யலாமல் போச்சு. அதுக்கு என்ன ரெண்டையும் சிங்க் பண்ணி ஒரு புரண்டில் எடுக்கணும். ஒரு தான் இல்லை சரியாக வேலை செய்யும், இல்லாட்டி படம் பக்கத்தால் விடும் சவுண்டை.
ஆனால் அதுக்கு பிறகு வந்து பாசநிலாவுடைய நெகட்டிவையும் சவுண்டையும் ஒன்றா ஒரே இதில் நீங்கள் எடுத்தீங்க. எடுத்து தான் லண்டனுக்கெல்லாம் நீங்கள் காட்டினது அப்படி தான் காட்டியிருப்பீங்க இல்லையா?
ஆ ஆ
லண்டனுக்கெல்லாம் காட்டியிருப்பீங்க. நாங்கள் பிறப்பதற்கு முன்பே வெளியான பல திரைப்படங்களை கூட இன்றைக்கும் யூடியூப் தளத்தில் நாம் பார்க்க முடிகிறது. பாதுகாக்கப்பட்டு வைத்திருந்த நெகட்டிவ்களில் இருந்து டெலிசினி மூலமாக அதை மாற்றி யூடியூபில் பதிவேற்றுகிறார்கள். பாசநிலா என்னவாயிற்று சார்?
அதுதான் நான் கேட்குறேன் இவர்களுக்கு. அது பதினாலு துளைஞ்சு போச்சு. அந்த ட்ரபிள்ஸுக்கு பிறகு அங்கே நாங்கள் ஜஸ்டால இருந்த நாங்கள் அது ஒரு அது அப்பா அப்பா ஒரு 1% வந்துடுது. அது ஒரு வீட்டில் வச்சுட்டு வந்தாங்க இந்த ரிலேஷன் சுண்டுக்குழியில். அதை சொன்னோம், நாங்கள் எல்லாம் வீடுகள் விட்டு போயிடும் போட்டோம், நீங்கள் வச்சுருந்தீங்கோ, நாங்கள் நாள் வந்து எடுக்கிறோம்னு அப்படி கொண்டு போயிட்டால் பேருந்து நாங்கள் போய் கேட்டால் சொல்லி அந்த என் வீடு பொம் பண்ணியாச்சு, அப்படியே அதில் ஒன்றும் இல்லைன்னு. அதோட முதல் கதை கதை முடிஞ்சுது. அதுக்கு பிறகு காட்ட நாங்களும் பார்க்கல, இன்னும் எத்தனையோ பேருக்கு நம்ம
பாசநிலாவுக்கு பிறகு நீங்கள் செய்த எல்லா படங்களும் நீங்கள் வச்சுருப்பீங்க. ஆனால் பாசநிலா இல்லை என்றது ஒரு கவலை உங்களுக்கு இருக்கா இல்லையா?
ஆ இருக்கு இருக்கு.
உங்களுடைய முதல் குழந்தை அது இல்லையா
ஆ ஆ ஆ
பாசநிலா? அந்த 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 திரைப்படத்தின் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வதற்கும் அதை பரீட்சித்து பார்ப்பதற்குமாக செய்யப்பட்ட திரைப்படம் அது இல்லையா?
ம்
அந்த படம் இன்றைக்கு இல்லை, என்னால் பார்க்க முடியலை என்பது ஒரு வேதனை உங்களுக்கு.
ம்
பாலு மகேந்திராவின் சில படங்கள் கூட நெகட்டிவ் கிடையாது, நெகட்டிவ் இல்லை, அழிஞ்சு போயிடுச்சு.
ம்
அதை வந்து அந்த தயாரிப்பாளர்கள் சரியாக பேணலை.
ஆ
அதை அவர் கவலையாக ஒரு இன்டர்வியூவில் அவர் சொல்லியிருந்தார்.
ஆ
ஒரு கலைஞனுடைய மிகப்பெரிய ஆகப்பெரிய கவலை தன்னுடைய படைப்பு தன்னிடம் இல்லை என்பது தான்.
ம்.
அதை நீங்களும் அனுபவிச்சிருக்கிறீங்க. திரைப்படத்துறை ஒரு தொழில்முறையாக இல்லாத ஒரு தேசத்தில் இருந்து ஒரு ஆசிரியன் கிளம்பி தன்னுடைய கனவை நனவாக்க ஒரு திரைப்படத்தை எடுத்தார். அந்த திரைப்பட உருவாக்குதலில் அவர் எடுத்த அத்தனையும் புதிய புதிய கண்டுபிடிப்புகள் தான். அதனால்தான் பேசுகிற திறன் சற்று குறைந்திருந்தாலும் நினைவாற்றல் இன்றும் அதே போல இருக்கிற திரு ஜோ தேவானந்த் அவர்கள் இந்த வயதிலும் கௌரவிக்கப்படுகிறார். இந்த நேர்காணலின் இறுதிப் பகுதி அடுத்த வாரத்தில்.